ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயை வந்து ஜெயிலுக்குள்ளேயே வந்து வச்சு போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து பிளானை வந்து பண்ணிட்டாருங்க. அதுக்கும் வந்து ஒரு ரவுடியை வந்து செட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இவனை வந்து நீ இவனை தான் வந்து போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோட்டோவெல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயை வந்து நோட்டமிடுறாங்க. என்னடா வந்து லாக்கப்புக்குள்ளேயே வந்து இவனை வந்து போட்டு தள்ளிடலாமா, இல்லை வந்து வெளியே வந்து வரும்போது வந்து போட்டு தள்ளிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரியான ஒரு பிளானை வந்து வச்சுருக்காங்க. ஐயோ விஜய், நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து உஷாராக இருக்க வேண்டிய நேரம் வந்து வந்தாச்சு. நீங்கள் வந்து உங்களை வந்து போட்டு தள்ளுறதுக்கான டைமும் வந்து வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து எப்படியாச்சும் வந்து கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து தப்பிக்க முடியுமே தவிர மற்றபடி வந்து உங்களை வந்து ஒரு ஆணையும் வந்து பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் இருந்தாலையும் வந்து நம்ம விஜய் வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறது மட்டும்தான் வந்து இப்போதைக்கு வந்து சேஃபான ஒரு விஷயம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் வந்து எப்படியாச்சும் வந்து வெளியே எடுத்தாகணும் பெரியம்மா, அதுக்கு வந்து என்கிட்ட வந்து ஒரு ஐடியா இருக்குது. அந்த ஐடியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து ஏதாச்சும் இப்போதைக்கு வந்து யாராச்சும் ஒரு வக்கீலை மட்டும் வந்து எனக்கு வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து மல்லி இருந்துட்டு வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஐடியா வந்து வச்சுருக்க, முதல்ல வந்து எங்ககிட்ட வந்து சொல்லி தொலை, இல்லைன்னா வந்து நான் வந்து எந்த ஹெல்ப்பும் வந்து உனக்கு வந்து பண்ண மாட்டேன். எனக்கு வந்து தெரியும் எப்படி வந்து மாப்பிள்ளையை வந்து வெளியே எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து நான் வந்து பண்ணிட்டு போகிறேன். நீ சொல்லி வந்து நான் வந்து கேட்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து மல்லி மேலே வந்து பயங்கர கோவத்தில் இருக்கிறதுனால வந்து அந்த வார்த்தையெல்லாம் வந்து விடுறாங்க. சரி ஓகே மல்லி, நீங்கள் வந்து முன்னாடியே வந்து என்ன நடக்குதோ அதை வந்து முன்னாடியே வந்து சொல்லி சொன்னால் தான் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். அதனால தான் வந்து அவங்களும் வந்து பயங்கர ஒரு டென்ஷனாக வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து முழிச்சிட்ருக்காங்க. சரி ஓகே சூப்பர். இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்த உங்களுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து சொல்லி ஆகணும் அன்னபூர்ணிக்கிட்ட. அப்படி வந்து சொல்லி சொன்னால் தான் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது என்ன வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு நல்லா வந்து அவங்களுக்குள்ளே வந்து தோணும். அப்படி வந்து மல்லி வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இப்படி தான் வந்து ராஜேஸ்வரியை ரஞ்சிதாவை வந்து போய் வந்து மிரட்டிட்டு வந்திருக்கேன். அவங்க மேலே வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி அப்படியே கொளுத்திர வண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒவ்வொரு நிமிஷமும் வந்து அவங்களுக்கு வந்து மரண பயத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த 10 நாளில் வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து எப்படி வந்து மரண பயத்தை வந்து கொடுக்குறனோ அந்த மரண பயத்திலே வந்து அவங்க வந்து திரும்ப வந்து இல்லை விஜய் வந்து கொலை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து சாட்சி வந்து சொல்லி சொல்லணும் அப்படின்ட்டு நம்ம மல்லி வந்து ஒரு ஐடியா வந்து தராங்க. இப்போ தான் வந்து நான் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டு அவங்கள வந்து செம மிரட்டு மிரட்டுன்னு வந்து மிரட்டிட்டு வந்திருக்கேன். அவங்க கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா மரண பீதி வந்து தெரிஞ்சது. அதை வச்சு தான் வந்து நான் வந்து நம்பிக்கையாக வந்து சொல்லி சொல்கிறேன். அவங்க வந்து நமக்கு வந்து மறுபடியும் வந்து ஹெல்ப் பண்ணி தான் வந்து ஆகணும். அந்த கட்டாயத்துக்கு வந்து நம்ம வந்து உருவாக்கி தான் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து சரிப்பட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து கேட்கவும், கண்டிப்பாக வந்து வந்து தான் பெரியம்மா ஆகணும், இல்லைன்னா வந்து அவங்கள வந்து நான் வந்து கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ஒவ்வொரு நாளும் வந்து உங்களுக்கு வந்து சித்திரவதை வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்கேன் அப்படின்ட்டு நம்ம மல்லி வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. நல்லதாக போச்சு, எப்படியோ வந்து இதாவாச்சும் வந்து சொல்லிட்டு வந்தியே, இந்த மாதிரி ஆச்சு எதானா ஒன்று ஃபஸ்ட்டே வந்து பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு வந்து ஆளாகி வந்து நின்றுப்போமா நம்ம எல்லாரும். நம்ம குடும்பத்தை நினச்சிருந்தா நீ வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணியிருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து திட்டுறாங்க. எல்லாரும் வந்து எனக்கு வந்து மகன் கிடைச்சா, மக கிடைச்சா, பேத்தி கிடைச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானும் ஒரு குடும்பத்தோடு வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நம்பிக்கையாக இருந்தேன். எனக்கு தான் இவ்வளோ நாள் வாழ்நாள் முழுக்க வந்து நான் வந்து அனாதையாக வந்து போயிடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் வந்து ஒரு குடும்பம் வந்து எனக்கு வந்து கிடைச்சிது. அந்த குடும்பத்தை வந்து ஒன்றா இருக்க விடாமல் வந்து அந்த ஓடுகாலிங்க ரெண்டு பேருமே வந்து என்னை வந்து ரொம்பவே வந்து சித்திரவதை வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியும் வந்து கொந்தளிச்சு வந்து எழுறாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து விஜயை வந்து லாக்கப்புக்குள்ளே வச்சு போட்டு தள்ளுறதா வந்து பிளானு. இந்த பக்கம் வந்து மல்லி வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நான் வந்து அடியோடு வந்து ஆப்பு வைக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு மரண பயத்தை வந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி ஒரு பக்கம் வந்து சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து மல்லி நீங்கள் வந்து சும்மா இருக்காதீங்க, போய் வந்து ஒரு வக்கீலை வந்து தேடுங்க. தேடி அதுக்கப்புறம் வந்து விஜய்க்கு ஆதரவாக வந்து ஒரு சாட்சியை வந்து ரெடி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து விஜய்க்கு ஆதரவாக வந்து வக்கீலை வந்து ஸ்ட்ராங்காக வந்து நிறுத்தணும். இது எத்தனை வேலை இருக்குது, இந்த வேலையில் வந்து அவங்கள போய் வந்து பயன்படுத்துகிறேன், அது படுத்துகிறேன், இது படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் மறுபடியும் வந்து ஒரு சிக்கலில் வந்து சிக்கிக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து விஜயை வந்து எப்படி வந்து வெளியே எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து கூடிய விரைவில் வந்து விஜயை வந்து வெளியே எடுத்தே ஆகணும். இல்லைன்னா வந்து அங்கே வந்து பட்னியால் வந்து விஜய் வந்து செத்துருவார். ஏன்னா வெண்பா வந்து சாப்பிட்டாலா சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து ரொம்பவே வந்து மனசு வேதனையாக இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம வெண்பாவும் வந்து பட்னியால் வந்து செத்துருவாங்க போல இருக்குது. என் டாடா வந்தால் மட்டும்தான் நான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியும் வந்து பயங்கரமாக வந்து அடமண்ட்டாக வந்து இருக்காங்க. சரி ஓகே, நீ வந்து அடமண்ட்டாக இரு வெண்பா குட்டி, ரொம்பவே வந்து நல்லது. ஆனால் இருந்தாலையும் வந்து உங்கள் டாடா வந்து பார்க்கணுன்னா நீ வந்து கொஞ்சம் சாப்பிட்டு தான் ஆகணும், அதனால் வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து ஏதோ வந்து மோட்டிவேட் பண்ணி வந்து சாப்பிட வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.